Kanyakumari மாவட்டத்தில் மாயமாகும் மீனவர்களை கண்டுபிடிக்க ஹெலிகாப்டர் தளம் அமைக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அமைச்சர் அனிதா கிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். சுவாமித்தோப்பு தலைமை பதியில் தரிசனம் செய்த பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
ராமேஸ்வரத்துக்கு வருகின்ற பாரதிய ஜனதா சேர்ந்த அமைச்சர்கள், தலைவர்கள் எல்லாம் சொல்றது என்னன்னா, நாங்கள் உடனடியாக உங்களுக்கு கச்சை தீவை மீட்டு தருகின்றோம், உங்களுடைய படகை எல்லாம் அத்தனையும் தந்துடுறோம், உங்களை கைது பண்ணாம இருக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்களே தவிர, அதை ஏமாற்றுகின்ற வேலையை தான் பண்றாங்களே தவிர, அதை செய்ய வேண்டியது வந்து ஒன்றிய அரசாங்கம் தான். அந்த வகையிலே இந்த தேர்தல் முடிந்த பின்பு நிச்சயமாக கண்டிப்பாக இந்திய கூட்டணி ஆட்சி அமைகின்ற போது எந்த மீனவருக்கும் பாதிப்பில்லாத நிலையில என்ன திட்டங்களை இட வேண்டும் என்ற வகையிலே இலங்கையை அரசோடு பேசி அதற்கான நடவடிக்கைகளை எங்களுடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக எடுப்பார்கள். அந்த வகையில் மீனவர்கள் பாதுகாக்கக்கூடிய நிலைகளை எங்களுடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் செய்வார்கள்.
மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் எல் முருகன் வந்து தொடர்ந்து தமிழக மீனவர்களுக்கு நிறைய நலத்திட்டங்களை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா அதெல்லாம் வந்து மாநில அரசு வந்து இது பண்ணல, கண்டுக்கல அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, மத்தியில இருந்து அவங்களுக்கு இன்னும் தனி நிதி கிடையாது. எல்லா நிதியுமே இங்க இருந்து போற ஜிஎஸ்டி, இங்க உள்ள வருமானம் இதை தான் கொடுக்கணுமே தவிர அதுக்காக அவங்க ஒன்றும் முதலாளி இல்லை, நாங்க ஒன்றும் தொழிலாளி இல்லை. உரிமை எங்களுக்கு பெற வேண்டியதை பெறுறோமே தவிர மற்றபடி எங்கள்கிட்ட இருந்து பெறுகின்ற வருமானத்தை அவங்க கொடுக்குறாங்களே தவிர நாங்க கொடுக்குறேன், நான் அதை செய்யறேன், நான் அதை செய்யறேங்கிறது யாருக்கும் உரிமை இல்லை. இந்த இந்திய நாடு என்பது ஒரு கூட்டமைப்பு, இந்திய கூட்டமைப்பு. அதில் உள்ள வரி வருவாயை எப்படி பிரிச்சு கொடுக்கணுமோ அதை கொடுக்குறாங்களே தவிர மற்றபடி யாரும் அதிகாரத்தோட எதுவும் கொடுக்கறது இல்லை. ஏன் எய்ம்ஸ் கட்டி கொடுக்க வேண்டியதானே? எய்ம்ஸ் என்னாச்சு? போன பார்லிமெண்ட்டுக்கு வந்து அடிக்கல் நாட்டி போனாரு மோடி அவர்கள். இதுவரை என்ன அங்க கட்டப்படல. இதை யாரு கேட்கறதுக்கு என்ன இருக்கு?
கடந்த பாராளுமன்ற தேர்தல்களில் ஒவ்வொரு தடவையும் பிரச்சாரத்தின் டைமில் வந்து மீனவர்களை இது பண்ண மீட்பதற்கு ஹெலிகாப்டர் தளம் அதெல்லாம் அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி எல்லாம் வந்து கொடுத்தாங்க. ஆனால் வந்து இதுவரைக்கும் வந்து நிறைவேறல. இப்போ வரக்கூடிய தேர்தலை எந்த அளவில் நீங்கள் சந்திக்கப்படும்?
இல்ல, அது இல்ல. ஹெலிகாப்டர் அதெல்லாம் தளம் அமைக்கணும்னா ஒன்றிய அரசு தான் அமைக்கணும். அவங்களுடைய அதிகாரத்தோடு தான் செய்யணும். அதை வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து இன்றைக்கு தமிழகத்தை பாராமுகமாக இருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு மீனவர்களை பாதுகாக்கிறதுக்காக இன்னைக்கு வந்து எல்லா கடற்கரை பகுதியிலும் ஒவ்வொரு கடற்கரை பகுதியிலும் ஆம்புலன்ஸு போட்டில் ஆம்புலன்ஸ் போட்டு அதை அமைக்கணுங்கிறது தமிழக முதலமைச்சருடைய எண்ணம். வர இருக்கிற பட்ஜெட்டில் அதற்கான அறிவிப்பை மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் வழங்குவார்கள்.